வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம். இந்த சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை வந்து பூண்டி நீர்த்தேக்கம் அப்படி இல்லைன்னா பூண்டி டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீர்த்தேக்கம் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டி அப்படின்ற ஊரில் கொற்றலை ஆற்றுக்கு குறுக்க வந்து இருக்குது இந்த டேம். இந்த பூண்டி ஏரி இருக்குது இல்லையா, இந்த பூண்டி ஏரியை வெட்டும்போது அங்கே தங்கியிருந்த ஒரு பத்து ஊர் மக்களை வந்து காலி செஞ்சு வேறு இடத்துல குடியமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஏரியை வந்து வெட்டியிருக்காங்க. அப்புறம் சென்னையுடைய குடிநீர் தேவைக்காக இதில் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் வந்து வெறும் அறுபத்தஞ்சு லட்சத்தை வச்சு இந்த டேமை வந்து கட்டியிருக்காங்க. இந்த நீர்த்தேக்கம் வந்து வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணி இருக்கும். பட்டு இவ்வளோ தண்ணியெல்லாம் வந்து அப்போ இருக்காது. இப்போது இந்த தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக போகுது இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு தடுப்பு மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து கற்களாலான தடுப்பு இருக்கும். யூஸ்வலாக வந்து ஒரு நல்ல ஒரு கிளைமேட் அந்த மாதிரி டைமோ இல்லை வெயில் டைம் அந்த மாதிரி டைம்லலாம் போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய கொக்குகள் வந்து அந்த இடத்துல இருக்கும். இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து பூண்டி ஏரி வந்து நிரம்பிட்டதுனால திறந்து விட்டுருக்காங்க. இந்த தண்ணி பாயறதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் வந்து மொத்த தண்ணியும் மொத்த மதகையும் அவங்க திறக்கலை, ஒரு மூணு நாலு மதகு மட்டும் தான் திறந்துருக்காங்க. அதுக்கே வந்து தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இவ்வா இந்த மாதிரி வந்து மழைனாலேயோ இல்லை கிருஷ்ணா நீர்னாலேயோ அந்த இந்த இதுவை திறந்து விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேமை திறந்து விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த தண்ணியை வந்து கால்வாய் மூலமாக வந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு, சோழவரம் ஏரிக்கு, புழல் ஏரிக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பூண்டி டேம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியே வந்து தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தோம்னா இந்த டேமுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அதை சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்தில் வந்து தொல் பழங்கால வைப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒன்றரை லட்சம் ஆண்டுக்கு பழமையான கற்களால் ஆன ஆயுதங்கள், அதுக்கப்புறமா முதுமக்கள் தாழி, அதுக்கப்புறம் அந்த டைமில் யூஸ் பண்ண சில வெப்பன்ஸு, பொருட்கள் அதெல்லாம் வந்து அதில் வச்சுருக்காங்க. இது வந்து என்ட்ரன்ஸாக ஃபீஸாக வந்து ஒரு இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ தான் அதுக்கு வாங்குறாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கற்கால காலத்துக்குள்ளே நம்ம போன மாதிரியான ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த டேம் பக்கத்துலேயே தான் இருக்குது ஊன்றீஸ்வரர் கோவில். இது வந்து ஒரு பாடல் பெற்ற தலம். இது இந்த ஊன்றீஸ்வரர் கோவில் அப்படின்றது வந்து இறைவன் வந்து சுந்தரருக்கு வந்து ஊன்றுகோல் கொடுத்த ஒரு கோவிலாக இருக்குது. பார்க்கறதுக்கே வந்து இயற்கை சூழலில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த ஏரிக்கு இந்த ஏரிக்கோ இல்லை இந்த டேமுக்கோ நீங்கள் எப்படி போகணுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்லேருந்து ப பதினாறு பதினேழு கிலோமீட்டரில் வந்து இந்த ஏ இந்த டேமும் இந்த ஏரியும் இருக்குது. யூஸ்வலாக வந்து கூகுள் மேப் போட்டிங்கன்னா, திருவள்ளூர்லேருந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ப வழி கிடச்சி நீங்கள் அதுக்கு போயிட முடியும். இதுவே வந்து நீங்கள் பெரியபாளையத்துலேருந்து பூண்டி டேமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேப் போடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது வந்து ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளெல்லாம் போய் சுற்றிட்டு போகிற மாதிரியான ஒரு வழியை தான் காமிக்கும். ஸோ வந்து தெரிஞ்சவங்க கிட்ட வழி கேட்டு பெரியபாளையத்துலேருந்து வரும்போது பூண்டி டேமுக்கு போகிறது தான் வந்து பெஸ்ட் ஐடியா. இந்த டைமில் வந்து இந்த தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. இந்த நீரை வந்து நீங்கள் போய் பார்க்கறதுக்கும் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் போய் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்களுடைய அனுபவம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.